Hi friends, good afternoon. Welcome to my channel Ani Life Tip channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷத்துலேருந்து நம்ம சில விஷயங்கள்லாம் மாற்றிக்கணும்னு நினைக்கிறவங்க மாற்றிக்கோங்க. இதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க செய்யாதீங்க. இதை செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்யுங்க. நிறைய விஷயங்களை வந்து மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி இந்த யூடியூப்பில் இருக்கிற எச்சக்கலைங்களை, ஏமாத்துகிற எச்சக்கலைங்களெல்லாம் இந்த வருஷத்துலேருந்து ஓரம் கட்டி வைங்க. பொய் பின்னாடி ஓடாதீங்க. உண்மையாக இருங்க. உண்மையை நேசிங்க. உண்மையாக இருங்க. பொய்யும் தெரிஞ்சு போய் போய் ஏமாறாதீங்க. ஒரு ஒரு ரூபா இந்த காலத்தில் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம். நம்மளோட குழந்தைங்களுக்கும் நம்மளோட குடும்பத்துக்கும் அந்த ரூபாவை செலவு பண்ணுங்கள். எல்லோரும் நல்ல மாதிரியே இருங்க. போன வருஷம் செஞ்ச தப்பையோ தவறையோ எல்லாம் மறந்துட்டு இந்த வருஷத்துலேருந்து நம்ம புதுசாக பிறந்திருக்கோம்னு நினச்சி இந்த வருஷத்துலேருந்து நம்மளால் கெட் நல்லது செய்ய முடியலன்னா கூட ஒருத்தருக்கு கெட்டது செய்யாமல் நம்ம வாழ்க்கையை நோக்கி நம்ம போவோம். யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளால் வரக்கூடாதுன்னு நினச்சிக்கோங்க. அப்படி நம்ம நினச்சி வாழ்ந்தோம்னாலே மற்றவங்கனால நம்மளுக்கு பிரச்சனை வராதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் எல்லாருக்கும் நான் சொல்கிறது அதுதான். எதுவாக இருந்தாலும், எந்த கஷ்டமாக இருந்தாலும், எந்த சந்தோஷமாக இருந்தாலும், நம்மளுக்கு இது இந்த சந்தோஷம் கிடைக்கலையே நினச்சி ஏங்குறவங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் அந்த வாய்ப்பை கொடுப்பாரு. உங்களுக்கும் அது எல்லாமே நடக்கும். நீங்களும் வந்து எல்லாமே எல்லா சந்தோஷமும் உங்களுக்கும் நடக்கும். இந்த வருஷத்துலேருந்து நீங்களும் எல்லாத்தையுமே கடவுள் உங்களுக்கும் கொடுப்பாரு, நம்மளுக்கு கொடுப்பாரு. அதனால யாரும் எந்த ஒரு இதையும் வச்சு மனசு சங்கடப்படாதீங்க. இன்றைக்கி நைட்டோடு எல்லாத்தையும் அழிச்சு விட்ருங்க. நம்ம இன்னிலேருந்து நாளையிலேருந்து நம்ம புதுசாக பிறக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை மட்டும் மனசில் வைங்க. நான் உங்களுக்கு அடுத்தடுத்து ஆணித்தனமாக சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த ஏமாத்துகிற கும்பலை வந்து தயவுசெய்து ஓரம் கட்டி வைங்க. அவங்கள வளர்த்து விட்டுட்டு நம்ம அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இல்லை நம்ம சம்பாதிக்கிறது, நம்ம கஷ்டப்படுறது. நம்ம குடும்பத்தை வளர்த்து விடுங்க, நம்மளோட குழந்தைங்கள வளர்த்து விடுங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, இதோட லாஸ்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறது, பேசுகிறது, அவங்க பேசுகிற பொய்யுங்களெல்லாம் நம்ம ஏற்றுக்கிறது, இதெல்லாம் முடிச்சிருங்க இந்த வருஷத்தோட. சரியா? எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. எல்லாத்துக்கும் புது வருஷம் நல்ல வருஷமாக விடியணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னொரு டைம் ஹாப்பி நியூ இயர். ஓகேவா? நாங்கள் வந்து எங்கள் அப்பா இறந்த நாள் அன்றைக்கி ஹாப்பி நியூ இயர் அன்றைக்கே தான் எங்கள் அப்பா இறந்தார். ஜனவரி ஒன்றாந்தேதி தான் எங்கள் அப்பா இறந்தார். அதனால் நாங்கள் புது ட்ரெஸ்ஸோ எந்த ஒரு செலிப்ரேஷனும் நாங்கள் வச்சுக்க மாட்டோம். நான் வச்சுக்க மாட்டேன். நாளைக்கு எங்கள் அப்பாவுக்கு சாமி கும்பிடுவாங்க. அதனால நான் எந்த ஒரு இதுவும் நாங்கள் வச்சுக்க மாட்டோம். நீங்களும் வந்து எல்லா கோயிலுக்கு போங்க, நல்லா சந்தோஷமாக ஸ்வீட் சாப்பிடுங்க. வீட்டில் எல்லாம் நல்லா குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்க. என் குடும்பத்தில் யாராவது தப்பு தவறு பண்ணியிருந்தாலும், நீங்கள் அவங்களுக்கு தப்பு தவறு பண்ணியிருந்தாலும் எல்லாத்தையும் இந்த வருஷத்தோட ஓரம் கட்டி வச்சுட்டு நாளையிலேருந்து நீங்கள் அவங்களுக்கு உண்மையாக இருங்க, அவங்க உங்களுக்கு உண்மையாக இருக்கட்டும். குடு குழந்தைங்கள பாருங்கள். நம்மளோட நம்ம பூமிக்கு வந்த நோக்கம் என்ன, நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்காருன்னா அந்த குழந்தைங்களுக்காக நம்ம வாழணும். அந்த குழந்தைங்கள ஒரு நல்ல வழியில் கொண்டு போகணும். அதை மட்டும் யோசிங்க. அதுக்கு உண்டான முயற்சி செஞ்சு அவங்களுக்கு சந்தோஷப்படுத்தி, உங்களால் அவங்க சந்தோஷப்படணும், அவங்களால நீங்கள் சந்தோஷப்படணும். மற்றபடி மற்றவங்கள பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம். நம்ம ஃபேமிலியை நோக்கி நம்ம போய்கிட்டுருப்போம். அதை மட்டும் நம்மளுக்கு கரெக்டாக நம்ம நடந்தோம்னாலே போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு சொல்கிறது கடைசியாக இந்த வருஷம் கடைசியில் நம்ம இதை இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணோம்னாலே நம்ம வாழ்க்கையில் வர பிரச்சனைங்கள்லேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கோங்க. நிறைய வந்து தப்பானவங்களை வளர்த்து விட்டு நம்ம வந்து அவங்கள பார்த்து நம்ம அண்ணாந்து பார்க்குற மாதிரி வைக்காதீங்க தயவுசெய்து, சரிங்களா? அவங்க தப்பானவங்கன்னு தெரிஞ்சால் தூக்கி போடுங்க. அவங்க நம்மளுக்கு வேண்டாம். அவங்கக்கிட்ட நம்ம எதுக்கு, அவங்க தப்பு தான் செய்கிறாங்க, அவங்க பொய் தான் பேசுகிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சு எதுக்கு போய் இப்படி ஏமாறுறீங்க? இந்த வருஷத்துலேருந்தாவது இந்த யூடியூப்பில் இருக்கிற பொய் பேசுகிற தி ஏமாற்றி தின்ற நாய்ங்கக்கிட்டேருந்து தப்பிச்சுக்கோங்க. இந்த வருஷத்துலேருந்தாவது கொஞ்சம் திருந்துங்க, சரியா? உங்களுக்கு சொல்கிறது அதுதான். நான் நம்மளை அவங்க ஏமாற்றிட்டு அவங்க நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. அவங்கள நம்ம வாயை பொளந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அதனால் அதுங்களெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டுங்க. உங்கள் வாழ்க்கையை நோக்கி நீங்கள் போங்க, சரியா? உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு உண்டான ஒரு எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் போங்க. அவங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை உண்டாக்கிட்டு உக்காந்துட்டு இருக்காதீங்க. உங்கள் எதிர்காலத்துக்கு, உங்கள் குடும்பத்தோட நல்லதுக்கும், உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் போங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலை, சில பேர் சில பேர் அங்கே போய் ஏமாந்து காசையும் தொலைச்சி கெட்ட பேரும் சம்பாரித்து அவங்களையும் வளர்த்து விட்டு நீங்களும் அவங்கக்கிட்ட அவமானப்பட்டு அசிங்கப்படாதீங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வருஷம் நல்ல வருஷமாக அமையணும், எனக்கும் நல்ல வருஷமாக அமையணும். ஓகேவா? நாங்களும் இந்த வருஷம் நினச்சிருக்க விஷயங்கள்லாம் நல்ல மாதிரியாக நடக்கணும்னு நீங்களும் எனக்கு ப்ளெஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? திருப்பி இன்னொரு டைம் சொல்கிறேன், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். பாய்.